கயல் இப்போது தேவியோட வாழ்க்கையை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது அவங்க வந்து இப்போ என்ன முழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்னேஷ் இருந்துக்கிட்டு நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தில் எல்லாத்துலேயுமே சைன் வாங்கிட்டான். அதாவது குழந்தைய என்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் என் புருஷங்கிட்டயே குழந்தைய ஒப்படைச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வரப்போகுது. அதாவது நம்ம விக்னேஷ்க்கும் தேவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்துக்காக. அந்த ஒரு டைமில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக விவாகரத்து கிடைக்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, கண்டிப்பாக அது கிடைச்சிரும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் விக்னேஷ்க்கு தான் குழந்தைன்னா உயிர், அதாவது தேவி கூட எனக்கு தேவை கிடையாது, என் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காங்க. அதுவும் கோர்ட் என்ன சொல்லும், தாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க பெற்ற அம்மா கிட்ட தான் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ்க்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வேதவல்லி தான் எங்கே வந்து முதல்ல நம்ம அந்த தேவி கிட்ட இருந்து விக்னேஷை வந்து பிரிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை அழிக்கிறதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அவங்க பையனையும் தேவியையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போது நம்ம தேவியும் வந்து இந்த விக்னேஷோட நடிப்பில் மயங்கி, அதாவது உண்மையிலேயே திருந்திட்டார் போல இருக்கு, இனிமேல் எல்லாமே நமக்கு நல்ல காலம்தான், நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது தேவியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரத்தில் சைன் போட்டாங்க. அதாவது புருஷன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டாங்க. ஆனால் கடைசியில் தன்னோட புருஷன் இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது புள்ளையையும் பிரிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராகிறதுக்கு விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருந்துட்டு இருக்கான். ஏன்னா அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி தான் இப்போது இந்த வேதவல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது வேதவல்லி இருந்துட்டு அந்த அவங்க அண்ணன் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எவ்வளோ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் அதை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணுற முடிவில் இருந்தாலுமே கூட எனக்கு என்னோட மகன் முக்கியம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க அண்ணன் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேவியோட குழந்தை வந்து விக்னேஷ் கூட இருக்கிறது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இப்போது அவங்க அக்கா, அதாவது அவங்க அண்ணன் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இங்கே இவங்களும் வந்து தயாராகிட்டாங்க. ஒரு பக்கம் விக்னேஷ் கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் எல்லாத்தையுமே மைண்ட் வாஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது வேதவல்லி இருந்துட்டு அந்த குழந்தை உங்ககிட்ட வந்ததுக்கப்புறமா நீ அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இப்போ எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இங்கே வந்த விக்னேஷும் பத்திரத்தில் சைன் வாங்கிட்டாரு. ஒரு பக்கம் வேதவல்லியும் இருந்துட்டு இதுக்கு மேலே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, எங்கள் குடும்பத்தோட வாரிசை நாங்கள் இங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போக தான் போகிறோம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது வேதவல்லி அதுக்கப்புறம் விக்னேஷ் ரெண்டு பேருமே பத்திரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. பின்னாடி ஓடி போய் அந்த பத்திரத்தை பிடுங்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் விக்னேஷும் வேதவல்லியும் அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டதுனால அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லி தேவி ஒரு பக்கம் பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா என்கிட்ட இருந்து என் குழந்தைய மட்டும் பிரிச்சுட்டாங்க, கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தை அந்த விக்னேஷ் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி என்கிட்ட பிரிச்சுட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கயல்கிட்ட கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காமாட்சிலாம் கயல் இப்போ என்ன தான் பண்ணுறது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க, கோர்ட்டும் அதை தானே நம்பும், அது மட்டும் இல்லாமல் தேவியால் பார்த்துக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் விக்னேஷ் கூட அமிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா, எல்லாத்தையும் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தேவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷயத்தை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சுட்டு இருக்காங்க. தேவி இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீ நினைக்கிற மாதிரி விக்னேஷால் அவ்வளோ சுலபமாக உன் குழந்தைய உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட முடியாது. நான் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுறேன், கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். எப்போவுமே உன்னையும் அந்த குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் எழில் இருந்துட்டு கயலை கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. கயல் இது ரொம்ப சிக்கலாக போய் முடிஞ்சிட்ருக்கு, இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி விக்னேஷ் இப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவர் மனசு மாறி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நானும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விக்னேஷும் அவங்க அம்மாவும் வந்து இவ்வளோ பேசிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அவங்க குழந்தைய தேவி கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. அதை எப்படி தடுக்கிறது? அந்த பத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க கையில் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கோர்ட்டில் அந்த பத்திரத்தை கொடுத்தாங்க அப்படின்னா கோர்ட்டும் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு சொல்லும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மாற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கையில் இருந்துட்டு இங்கே பாருங்க எழில், நம்ம எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேவியோட வாழ்க்கையை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் போராடிட்டு இருந்தேன். ஆனால் தேவியோட உயிரை தான் நம்ம முதல்ல காப்பாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படியாச்சும் நம்ம எல்லாத்தையுமே மாற்றி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது எல்லாருமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது கோர்ட்டில் இயரிங்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேவியோட குழந்தை விக்னேஷ் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம கயல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி எல்லாருமே கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பத்திரத்தில் நான் சைன் போடல, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சு, விக்னேஷ் எங்களை ஏமாற்றி சைன் வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் எதுவுமே எடுபட போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம விக்னேஷ் கொண்டு வந்த பத்திரத்தில் நம்ம தேவி தெளிவாக சைன் போட்டிருக்காங்க. அதுவும் அவங்களே ஒத்துக்கிறாங்க, நான் தான் இதில் சைன் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி. அப்படி இருக்கும்போது கோர்ட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிருச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் அந்த குழந்தைய அவங்க அப்பா கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கோர்ட்டோட தீர்ப்பே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் சும்மா விடுவாங்களா? சும்மா இருக்கும்போதே நம்ம தேவி கிட்ட இருந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடி ஓடி போகிறதுக்கு அவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு முறை தூக்கிட்டு ஓடுறதுக்கு ஒரு இதே நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருந்து அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் தூக்கிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டாரு. இதுக்கு மேலே எங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, கோர்ட்டே சொல்லிடுச்சு, கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய எங்ககிட்ட ஒப்படைக்க சொல்லிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் கர்வமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ணது ஒரு ஃப்ராடுத்தனம். அதாவது நம்ம தேவிக்கே தெரியாமல் தேவி கிட்ட இருந்து சைன் வாங்கி இவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து இது எல்லாத்தையுமே பண்ண, நாங்கள் எங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தேவி பயங்கரமாக கதறி அழுறாங்க. இப்போதைக்கு ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் நம்ம கையில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட தேவி கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாத தேவி, நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய மீட்க பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது கோர்ட் ஆர்டரோடு இருக்கிறதுனால வேறு வழியே கிடையாது. தேவி கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி அவங்க அப்பாவான விக்னேஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துதாகணும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போது நம்ம கையில் இருந்துட்டு இந்த கோர்ட்டோட ஆர்டருக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைச்சி அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம தேவி கிட்டேயும், தேவி நீ கொஞ்சம் பொறுமையாரு, இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, அதே மாதிரி விக்னேஷ் கிட்ட இருந்து எப்படி அந்த குழந்தைய வாங்குறது, உன் குழந்தைய வாங்கி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கோர்ட்டோட ஆர்டர் படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய இவங்க கொண்டு போய் பத்திரமா எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் சந்தோஷமாக வந்து பார்த்துக்கணும். அந்த மாதிரி நடக்கல, எதனா ஒரு பிரச்சனை அந்த குழந்தைக்கு எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லி ஆகணும். அந்த அதாவது விக்னேஷும் அதுக்கப்புறம் அவங்க அம்மா வேதவல்லி இவங்க எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இப்போது அவங்க கிட்ட இருந்து அந்த குழந்தைய பிரிக்க போகிறாங்க. அதாவது விக்னேஷ் நினைச்சாரு, இந்த குழந்தைய கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கலாம், அடுத்ததான் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் வேதவல்லியோட மைண்ட் செட் அப்படி கிடையாது. அதாவது அந்த குழந்தைய வச்சு தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் பிரிக்கணும். கடைசியில் அந்த குழந்தையே தீர்த்து கட்டிட்டு தன்னோட அண்ணன் பொண்ணு அருக்காணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போது வேதவல்லி இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.